எல்லாருக்கும் வணக்கம். எத்தனை ஊர் பஞ்சாயத்துடா பாக்குறது அப்படிங்கிற மாதிரி இதுக்கே இப்படி கதறினீங்கன்னா, இதுக்கே பொதுச் செயலாளர் கைது பண்ற அளவுக்கு போயிருக்கீங்கன்னா இன்னும் எவ்வளவு சம்பவங்கள் இருக்க, அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஆட்டம் கண்டுருவீங்க போல தெரியுது. ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களே கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சரமான ஒரு சம்பவத்தை பண்ணார் தளபதி Vijay அவர்கள். யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஆளுநரை போய் சந்திச்சு முறையிட்டாரு, வேண்டுகோள் வச்சுட்டாரு. இங்க வந்து tamilnadu சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்க தான் பார்க்கணும் அப்படின்ட்டு, இங்க ஆளுநர் அரசாங்கம் முதல்வர் சரியில்லை, கையாளாக இருக்காரு அப்படி இப்படின்ட்டு நிறைய முறையிட்ட வச்சுட்டாரு. இப்போ வந்து அவங்களுடைய தொண்டர்கள்லாம் யாருக்குமே தளபதி Vijay அவர்கள் சைலண்டா இருக்கும்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படி என்னடா அப்படி, ஏன்னா எல்லா கட்சிகளுமே அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது திமுக இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் இப்ப நேரம் அதான் பண்ணிருப்பாங்க, நான் அரசியல் பண்ணாம அவங்களா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதான் பண்ணிருப்பாங்க. ஆனா இப்ப மற்ற கட்சிகள்லாம் அரசியல் பண்ணும்போது அதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு லைறாங்க. ஆனா அதிமுக பாஜக எல்லாம் பயங்கரமா அதை வச்சு போராட்டம் நடத்தினாங்க. பாஜக தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அதை வச்சு வேற லெவலில் சவுட்டையில சாக்கடையில கொடுத்துட்டு ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இதெல்லாம் விட நாங்க இருக்கோங்க, நாங்க எங்களுடைய அரசியல வேற அப்படிங்கிற மாதிரி தளபதி Vijay அவர்கள் நேரடியா போயிட்டு ஆளுநர் சந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வேண்டுகோள் வச்சுட்டாரு, எதுவுமே சரியில்லை, நீங்க பாத்துக்கிட்டு ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி காலையிலே பார்த்தீங்கன்னா தான் கைப்பட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருந்தார். தங்கைகளுக்காக நான் உங்க அண்ணனா அரணா இருப்பேன்னு சொல்லி எழுதி அனுப்பினார்ல, அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அவருடைய கட்சி தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்னைக்கு கோயம்பேடு விஆர் மகள் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு பிரயோகமாக விநியோகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறேன், அவங்களுடைய தலைவர் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அவருடைய அறிக்கையை துண்டு பிரசுரங்களா இதை வந்து அனுப்பிச்சு, இதை வந்து கொடுக்க கூடாதா? அப்ப நாட்டில் யாருமே துண்டு பிரசுரங்களை கொடுக்கலையா? எதுக்கெல்லாம் கைது பண்ணலாம்? ஆனா இதுக்கு கைது பண்ணி அவங்கள வந்து வேனில் ஏற்றி கொண்டு போன உடனே அவங்கள பாக்குறக்காண்டி கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்தவன் போயிருக்காரு. ஸோ நீங்க எப்படி பார்க்க வரேன்னா அவரையும் கைது பண்ணி வச்சிருக்காங்க. என்ன இது இருக்கு, இதுக்கெல்லாம கைது பண்ணுவீங்க? அவர் பார்க்க தானே பண்ணாரு. ஸோ உடனே நம்ம தோழர் சும்மா இருப்பாங்களா? அவரை விடுவீங்கன்னு சொல்லி ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கு ஒரு சின்னதா, சரியா? ஸோ இது வந்து ஃபார்மாலிட்டி தான் கைது பண்ணியிருப்பாங்க. இது கைது பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போராட்டம் நடத்துறாங்கன்னா காலையிலே கைது பண்ணி மாலையிலே விடுவிக்காங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அது இது வந்து அவங்க வந்து போராட்டமே நடத்தலையே, துண்டு பிரசுரங்களை கொடுத்துருக்காங்க அந்த பெண்கள். ஸோ இது அவங்கள கைது பண்ணதை பார்க்க தான் போனாரு. ஸோ இவரையும் கைது பண்ணிட்டாங்க. சரி, இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ வச்சுக்கோங்களேன், இது வேற லெவலில் போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த கதறல் குரூப் இருக்குல்ல, ஏகப்பட்ட கதறல். ஆனால் எல்லா கதறலுக்கும் நம்ம வந்து பதில் கொடுக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக ஒன்று பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மட்டும் சொல்றேன். ஸோ முதல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜீவ்காந்தி. அதாவது நாம் தமிழர் கட்சியில கொள்கை கோட்பாடு சொல்லி திமுக பயங்கரமா எதிர்த்து விமர்சிச்ச அந்த உணர்ச்சி போராட்டம்லாம் பண்ண அந்த ராஜீவ்காந்தி அதுக்கப்புறம் கொள்கை வேண்டாம் கோட்பாடு வேண்டாம், எனக்கு பணம் பதவி இருந்தால் போதும் சொல்லிட்டு அங்கே போய் விழுந்தார்ல, அவர் ஒரு ட்வீட் போட்டுருக்காரு. அதாவது ஆளுநர் மாளிகையிலே போயிட்டு ஆளுநர்கிட்ட போய் முறையிடுறதெல்லாம் தற்குறித்தனம், சங்கித்தனம் அப்படின்ட்டு. அவர் தான் அந்த பதிலடி. எதுப்பா சங்கித்தனம், எது தற்குறித்தனம்? இல்ல உங்க கட்சியோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு போயிட்டு முறையிட போனாரு ஆளுநர்கிட்ட, அப்ப அது என்னத்தனம்? அதுக்கப்புறம் தேநீர் விருந்துக்கு மற்ற கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீங்க மட்டும் போய் கலந்துக்கிட்டு தேநீர் விருந்து இருந்தீங்களா? அப்ப அதுக்கு என்ன தனம்? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது, ஆளுங்கட்சி அதிமுக இருக்கும்போது கோ பேக் மோடி கோ பேக் மோடின்னு கருப்பு கொடி பிடிச்சி பயங்கர போராட்டம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்சி வந்ததுக்கப்புறம் welcome முடிட்டு கொடையை கூட வெள்ளை கொடையை கொண்டு போய் பிடிச்சி வர வச்சிங்களே பிரதமர் மோடி அவர்களை. அப்ப அதுக்கு பேர் என்ன தனம்? நீங்கெல்லாம் பேசலாமா? முதல்ல தான் பின்னாடி உள்ள முழுகில் இருக்கிற தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்க. ஏன்னா தளபதி Vijay அவர்கள் உங்களை மாதிரி தேநீர் விருந்தா இருந்த போகல, மக்களுடைய தான் மக்கள் தான் தங்கைகள் தாய்மார்களுக்கு ஒரு பிரச்சனை, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அதை வந்து இந்த சரியில்லை, இந்த ஆளுநர் அரசு சரியா வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு முறையிடுறதுக்காக வேண்டுகோள் வைக்கிறதுக்காக போயிருக்காரு, மக்களுக்காக போயிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இன்னொருத்தர் அமைச்சர், திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு பேட்டி கேட்கறாங்க. அவர் சொல்றாங்க, Vijay அவர்கள் மற்ற மாநிலங்களெல்லாம் போய் பார்க்கணும், பீகார் ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வெளியில இடம் பண்ண முடியாது, tamilnadu முன்னேறி இருக்கு அப்படின்னு. நாங்க எதுக்கு மற்ற மாநிலங்களை போய் பார்க்க போனோம்? அவரு தான் மக்களுக்காக தன் மாநில மக்களுக்காக கட்சி தொடங்கி இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் முதல்ல வரணும் வராரு. முதல்ல தான் மக்களுக்கு பிரச்சனையை சரி பண்ணி அவருடைய பாதுகாப்பு சூழ்நிலையை உருவாக்கட்டும், அதுக்கப்புறம் மற்ற மாநிலம் அவர் பார்ப்பார். ஓகேவா? அப்போ அவர் பிரதமர்கிட்ட போய் முறையிடுவார். ஓகேவா? எதுக்கு கேட்கிறேன், இங்குள்ள பிரச்சனை இங்குள்ள இதுக்கு உடனே அங்க தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்கிறேன். மற்ற மாநிலங்களை பார்க்கணும். எங்க உங்க மாநிலத்துல என்ன பிரச்சனை அதை வந்து சரி பண்ண முடியல உங்களால, அதை சரி பண்ண முடியல, ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாக்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கேள்வி கேட்டால் எதிர்கட்சின்னா அரசியல் தானே பண்ணுவாங்க, அதுக்கும் தகுந்த இதை பேசுங்க. அதை விட்டு மற்ற மாநிலங்க ஏன் ஓடுறீங்க? உடனே எங்களும் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஒரு மாநாட்டில் பேசும்போது ஆளுநர் பதவி தேவையில்லாத சொன்னாரு, இப்ப என்ன ஆளுநர் போய் போயிருக்காரு, என்ன மாத்தி மாத்தி பேசுறாரா, ஒரு முரண்பாடா இருக்க, அவருக்கு ஒரு எழுதி கொடுத்தது சரியில்லப்பா, அன்னைக்கு அப்படி பேசுறாரு இன்னைக்கு அப்படி பேசுறாரு. எப்பா ராசாக்களா, அது எதுக்காக பேசினாரு எதுக்காக சொன்னாரு கேட்டீங்கன்னா, நல்ல ஒரு திறமையான ஒரு முதல்வர் ஆளும்போது ஆளுநர் தேவையில்லை. ஓகேவா? இப்ப அப்படி இல்லை, டெய்லி சட்ட ஒழுங்கு சீர்கேடு பிரச்சனை அப்படி இப்படின்னு ஒரு டெய்லி நியூஸ் பேப்பர் எடுத்தா போதும், டெய்லி எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்துட்டே இருக்கு. ஒரு சம்பவம் நடக்கும், அடுத்த சம்பவம் உடனே உடனே நடக்குது. பெண்களுக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கும்போது இப்போ ஆளுநர்கிட்ட தானே போக வேண்டியிருக்கு. இவரு சரியில்லைன்னா அடுத்தப்பல பிரதமர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதான். இல்லை கேட்கிறேன், அவரு சொன்னதுன்னு ஒண்ணு மாத்தல. இங்க திறமையான அதிகாரம் உள்ள சரியான ஒரு ஆளுநர், ஒரு சரியான ஒரு முதல்வர் ஆளும்போது ஆளுநர் பதவி தேவையில்லதான். ஓகேவா? போதுமா? இன்னும் வேற என்ன வேணும்? இப்படிதாங்க தளபதி Vijay அவர்களுக்கு எதிராக நிறைய வந்து எதிர்கள் விமர்சனங்கள் அப்படி இப்படின்னு பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ரெண்டு தான் பார்த்தேன், இன்னும் நிறைய வரும், அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம போடலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? தளபதி Vijay அவர்களுடைய இந்த ஆட்டத்துக்கே இப்படி கதறாங்கன்னா இன்னும் அடுத்தாப்புல இன்னும் ஜனவரிக்கு அப்புறம் புது வருஷம் பண்ணதுக்கு அப்புறம் நேரடியாக களத்துக்கு வருவார், நடைபயணம் மேற்கொள்ள போறாரு, இன்னும் வேற வேற எதிர்பாராத திருப்பங்களோட, ஏன்னா எதிர்பாராத நேரத்தில் சிக்ஸ் அடிக்க தான் தளபதி Vijay அவர்களுக்கு. ஸோ அப்படி பண்ணும் போது இவங்க என்ன மாதிரி ஆட்டம் பண்ணுவாங்க. ஸோ இப்போவே அதிர்புதிரி ஆயிட்டு ஒரே ஒரு ஒரு நாள் தளபதி Vijay ஏதாவது பண்ணாலே நம்மளுக்கு அவ்வளோக்குள்ள வெறியாகுதுன்னா இன்னும் எவ்வளோ சம்பவங்கள் இருக்கு. ஆ இவங்களாம் இன்னும் எப்படி கதற போறாங்க? இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.